salem த்தில் அதிமுக ஆர்ப்பாட்டத்தில் அதிமுகவினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அதிமுகவினர் பேனரை 2 மணி நேரமாக பிடித்து நின்று கொண்டு படாத பாடுபட்டனர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Kallakurichi மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்து அதிமுக சார்பாக தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. குறிப்பாக salem கோட்டை மைதானத்தில் அதிமுக சார்பாக அதிமுக அமைப்பு செயலாளர் செம்மலை தலைமையில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் வாகன மேடை அமைத்து ஆர்ப்பாட்டம் நடத்த காவல்துறையினர் அனுமதி மறுத்ததால் அதிமுகவினருக்கும் காவல்துறையினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் மற்றும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்னர் காவல்துறையினரிடம் அதிமுகவினர் பேச்சுவார்த்தை நடத்தி வாகன மேடை இல்லாமல் குறிப்பிட்ட நேரத்திற்குள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொள்ள அனுமதி அளிக்கப்பட்டது. அப்போது ஆர்ப்பாட்டத்திற்கு கொண்டுவரப்பட்ட பிரம்மாண்ட பேனரை அதிமுக கட்சி நிர்வாகிகள் 2 மணி நேரத்திற்கும் மேலாக தாங்கி பிடித்தவாறு நின்று கொண்டிருந்தனர். கைவலி தாங்க முடியாமல் கைகளை மாற்றி மாற்றி பிடித்தனர். அப்போது அதிமுக அமைப்பு செயலாளர் செம்மலை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்ததால் எப்போது ஆர்ப்பாட்டம் முடியும் என்ற நிலைக்கு நிர்வாகிகள் வந்துவிட்டனர். பின்னர் ஆர்ப்பாட்டம் முடிந்தவுடன் பேனரை வேகமாக சாய்த்து கீழே விட்டு நிம்மதி பெருமூச்சு விட்டனர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.